ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக நம்ம சில முக்கியமான தகவல் வந்து சொல்ல இருக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு வந்து வேலைக்கு வந்து வர்றீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்குன்னு ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டிருப்பாங்களே, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி சொல்லி ஒரு சம்பளத்தில் வந்து நீங்கள் வேலை செய்வீங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் முடியும் பொழுது எக்ஸிட் வந்து செல்றதுக்கு முன்னாடி ஒரு சில நிறுவனங்கள் வந்து உங்கள்கிட்டயே வந்து கேட்பாங்க, நீங்கள் அடுத்து ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து சேலரி வந்து எதுவும் இன்க்ரிமெண்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அதே கம்பெனியில் கன்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா சவுதி அரேபியாவில் இருக்கும் பொழுதே நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்துக்கும் வேலை மாற்றம் வந்து நீங்கள் அழகாக வந்து செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து வேலை மாற்றம் வந்து செய்து கொள்கிறார்கள். மற்றபடி உங்களுக்கு அதே நிறுவனத்தில் வேலை செய்யணும் விருப்பம்னா இன்க்ரிமெண்ட் போட்டாங்கன்னா நீங்கள் அதே நிறுவனத்தில் வந்து கன்டினியூ வந்து பண்ணலாம். மற்றபடி இப்போ உங்கள் அனுமதி இல்லாமையே சில நிறுவனங்கள் வந்து அவங்களே வந்து கான்ட்ராக்ட் எக்ஸ் அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதே சேலரிலே வேலை செய்ய சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணாதீங்க. அக்ரிமெண்ட்டு காப்பி வந்து நீங்கள் படித்து பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஒரு நிறுவனத்துலேருந்து நீங்கள் எக்ஸிட் வந்து செல்றதுக்கு முன்னாடி உங்களுக்குரிய எண்ட் ஆஃப் சர்வீஸ் மணியை நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு உங்களுக்கு வந்து ரைட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் சில நிறுவனங்களிடம்லாம் நீங்கள் அவங்களே தருவாங்க. உங்க தரலைன்னா நீங்களே வந்து கேளுங்க. அது மற்ற நிறுவனத்துக்கு நீங்கள் வேலைக்கு வந்து செல்வதற்கு அதிகமான சம்பளத்தில் வேலை செய்வதற்கெலாம் அது உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, இப்போ நாங்கள் சவுதி அரேபியாவில் வந்து அதாவது ஆபாச படம் வந்து பார்த்தா ஏதாவது தண்டனை, அதாவது ஏதாவது பிரச்சனை, திரும்ப ஊருக்கு செல்வதில் ஏர்போர்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அந்த மாதிரி கேட்குறாங்க. பொதுவாகவே ஆபாச படம் பார்க்குறது உங்கள் உடம்புக்கு தான் வந்து நல்லது வந்து கிடையாது. அதாவது சவுதி அரேபியாவில் இந்த விபிஎன் போன்ற ஆப்லாம் வந்து தடை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவுடைய சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் இந்த விபிஎனை பயன்படுத்தி யாரேனும் ஈடுபட்டால் கடுமையான அபராதம் தண்டனைகள்லாம் வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் இந்த ஆபாச படம்லாம் பார்க்குறத வந்து தவிர்ப்பது தான் நல்லது. அது உங்கள் உடல்நிலைக்கு தான் வந்து கேடு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் விமான சேவைகளை வந்து அதிகப்படுத்துவதற்காக, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக நிறைய புதிய விமான நிறுவனங்களுக்கெல்லாம் அவங்க அனுமதி வந்து வழங்க இருக்கிறாங்க. நிறைய விமானங்களை வந்து அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள விமான நிலையங்கள்லேருந்து இயக்குவதற்கு வந்து அனுமதியெலாம் வந்து அவங்க வழங்கிய வண்ணம் வந்து இருக்கின்றனர். இதனால் அதிகமான விமான போக்குவரத்து அதாவது விமான சேவைகள் வந்து ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இப்போ ரீசெண்டாக கூட சொல்லியிருந்தாங்க, சவுதி ஏர்லைன்ஸ் கூட அதாவது ஜித்தாலேருந்து சென்னைக்கும் சென்னையிலேருந்து ஜித்தாக்கும் அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து வாரத்தில் மூணு நாள் வந்து ஃப்ளைட் வந்து நேரடி விமானமே வந்து இயக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜித்தாவில் உள்ள ஜித்தாவில் வேலை செய்யும் தமிழர்களுக்கு கூட இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும். ஏன்னா டேரக்ட் ஃப்ளைட் வந்து இருக்குல்ல, கனெக்டிங் ஃப்ளைட்னா தான் கொஞ்சம் டைம் ஆகும். டேரக்ட் ஃப்ளைட்னா அவங்களுக்கு சுமூகமாக இருக்கும்ல. அதே மாதிரி இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து வே வேலை செய்கிறவர்கள், அதாவது உங்களுக்கு வந்து இப்போ குரு பிரச்சனை இருந்தால் கூட, இல்லைன்னா எக்ஸிட் வந்து பெறுறதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்தால், இது இல்லைன்னா வேறு ஏதாவது பிரச்சனை வந்து இருந்தால்
இந்திய தூதரகத்தை நீங்கள் தொடர்பு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வந்து உதவிகள் வந்து கிடைக்கும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்திய தூதரகத்தின் உதவியுடன் தாயகம்லாம் வந்து திரும்புகின்றனர். Okay friends, thank you.